ம்.
அதுல எந்த காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த ரெசார்ட்டே உங்களுக்காக நான் புக் பண்ணியிருக்கேன்.
ஓ
ரூம் எப்படி இருக்குன்னு பாருங்க மாப்ள. பிடிச்சிருக்கா?
கியூட்டு. மாமா, அதெல்லாம் சூப்பரா தான் இருக்கு. ஆனா
என்ன ஆனா வேற ஏதாவது வசதிகள் வேணுமா? எதுவா இருந்தாலும் தயங்காம கேளுங்க மாப்ள. அதை செஞ்சு கொடுக்கறத தவிர எங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு?
இல்ல மாமா, தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த ட்ரிப்பை ஒரு வாரத்துக்கு தள்ளி போட முடியுமா?
என்னது தள்ளி போடணுமா? என்ன பிரேமா அது?
என்ன சொல்றீங்க மாப்ள?
ஏன் மாப்ள என்னாச்சு?
அது
என்னன்னு சொல்லுங்க, ஏதாவது பிரச்சனையா?
ஒன்னும் இல்ல மாமா. அன்பண்ண ஒரு முக்கியமான ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு கொடைக்கானல் போறான். அவன் திரும்பி வர எப்படியும் ஒரு 4-5 நாளாவது ஆகும். அவன் வர்ற வரைக்கும் நான் தான் ஆபீஸை பாத்துக்கணும். இந்த வாரத்துல ஒரு பெரிய செலிபிரிட்டியோட ஈவெண்ட் வேற இருக்கு. அதான் இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல பொறுப்பு இல்லாம நான் எப்படி பவிய கூட்டிட்டு ஹனிமூன் போறது? கொடைக்கானல் எங்க போயிட போகுது? அது அங்கே தானே எப்படி இருக்க போகுது? அதனால அங்க எப்ப வேணாலும் போய்க்கலாமே. இல்ல பவி, நான் சொல்றது கரெக்ட் தானே?
என்ன மாப்ள?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ இப்பவே அவளை கூட்டிட்டு போ.
வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன், நீங்க உட்காருங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்கம்மா.
உட்கார்.
ஏண்டா டேய், அவர் உங்களுக்காக ஹனிமூன் ட்ரிப்பு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் மனசு வருத்தப்படுற மாதிரி இப்படியாடா நீ பேசுவ?
இல்ல பாட்டி, அண்ணன் ஊர்ல இல்லாதப்போ நான் எப்படி விட்டுட்டு போறது சொல்லுங்க.
அதுக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம்? அவன் ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு போறாங்கிறதுக்காக நீ ஹனிமூனுக்கு போறதை விட்டுருவியா? நீ ஒரு வாரம் கழிச்சு போறேன்னா அடுத்த வாரமே வேற ஏதாவது வேலை வரும். அப்ப என்ன பண்ணுவே நீ? கல்யாணம் முடிஞ்ச கையோட போறதுக்கு பேரு தான் ஹனிமூனு. ரெண்டு பேரும் யார் தொந்தரவும் இல்லாம தனியா போய் புதுசான இடத்துல ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் ஹனிமூனு. அதை நீ இங்கேயே தெரிஞ்சுக்கிட்டா அப்புறம் போற இடத்துல என்னடா த்ரில் இருக்கும் சொல்லு?
கரெக்டா சொன்னீங்கம்மா.
அதனால நீ ஆபீஸை பத்தியெல்லாம் கவலைப்படாத.
ம்
ரெண்டு பேரும் சந்தோஷமா ஹனிமூனுக்கு போயிட்டு வாங்க.
ம்
எனக்கு தான் இங்க வெண்ணிலா இருக்கால்ல, நான் ஆபீஸ் வேலையெல்லாம் அவளை வச்சே நான் மேனேஜ் பண்ணிப்பேன். என்ன ஓகே தானே?
நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் நான் அதுக்கு மறுப்பு சொல்லுவேனா? எனக்கு டபுள் ஓகே பாட்டி.
ம்.
<laughs>
Thank you so much பாட்டி.
சூப்பர்மா, பிரச்சனையை ஒரே நிமிஷத்துல சால்வ் பண்ணிட்டீங்களே.
ஐயோ.
ப்ளீஸ் வேணாம் முயல்குட்டி, சொல்றத கேளு. முயல்குட்டி ப்ளீஸ், நான் சொல்றேன்ல. அண்ணா, என்ன அண்ணி பயங்கர ஹாப்பி மூட்ல இருக்கீங்களே? ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஸ்பெஷலா ட்ரீட் தரேன், வெளியில எங்கேயாவது போயிட்டு வரலான்னு அண்ணன் கிச்சு கிச்சுன்னு அல்வா கொடுத்துட்டானா?
ஆமா, கண்மணிய கொடைக்கானல் வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு அல்வா வாங்கி தர போறேன்.
அட்ரா சக்க, இத நான் எதிர்பார்க்கவே இல்லையே, அசத்ரியேன.
ஆனா நீங்க ஏதோ ஃபுட் ஃபெஸ்டிவல் போறதா அவர் சொன்னாரு.
ஆமா, அதுக்காக தான் போறேன். ஃபுட் ஃபெஸ்டிவல் கொடைக்கானல்ல தான் நடக்குது. கண்மணி இது வரைக்கும் கொடைக்கானல பார்த்ததே இல்ல, அதான் அவளையும் கூட்டிட்டு போறேன்.
கார்த்தி, அப்ப நம்ம 4 பேரும் ஒன்னாவே போயிடலாம்ல? செம்ம ஜாலியா இருக்கும்.
எஸ்.
4 பேரா
ஒன்னா போறதா? நீங்க எங்க போறீங்க?
நாங்களும் எங்க ஹனிமூனுக்கு கொடைக்கானல் தான் போறோம்.
ஓ,
நீங்களும் அங்க வர்றது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஏண்டா என்னமோ எனக்கு வேலை தான் முக்கியம், ஹனிமூன் எல்லாம் அப்புறம் பாத்துக்கிறேன்னு ரொம்ப பெருசா சீன் எல்லாம் போட்டேன்.
யாரு இல்லைன்னது? ஆனா வேலையை விட ஹனிமூன் தான் முக்கியம்னு பாட்டி உள்ள வந்து ஸ்கிரீன் பிளேய மாத்தி விட்டு போயிட்டாங்களே.
வேணான்னு சொல்லியும் பாட்டி ஒன்னா ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா கண்மணியை கூட்டிட்டு போறதுக்கு நான் தான் பாட்டி கிட்ட எப்படி பெர்மிஷன் வாங்குறதுன்னு தெரியல.
என்ன பண்ணலாம்?
புரியல. உங்க வைஃப கூட்டிட்டு போறதுக்கு நீங்க எதுக்கு பாட்டி கிட்ட பெர்மிஷன் கேட்கணும்?
அது
அது இந்த குடும்பத்துக்கு நீ புதுசு இல்ல, அதனால இதெல்லாம் உனக்கு புரியாதுமா. இங்க அப்படிதாம்மா எல்லாம்.
அப்படிதானா?
அது
கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ ஏமா, இப்பதானே வந்திருக்க, போக போக அதெல்லாம் உனக்கே புரிஞ்சிடும்.
சித்தப்பா, புது பொண்ணை ஏன் பயன்படுத்துறீங்க?
டேய், உண்மை தானே சொன்னேன்.
இப்ப நீ தான் அவளை பயமுறுத்திக்கிட்டு இருக்க.
பயமா? எனக்கா? சான்ஸே இல்ல.
அப்படி போடுமா அருவாள. பாத்தியாடா என் மருமகளை? பயமறியா இளம் கன்று, யாரும் அவளை ஏமாத்த முடியாது.
சரி, இப்ப பாட்டி எப்படி கன்வின்ஸ் பண்றது?
எதுக்கு?
ஊருக்கு போறதுக்கு தான்.
அதான் போக சொல்லிட்டாங்களா, அப்புறம் என்ன?
டேய், உங்களை இல்லடா, கண்மணியை கூட்டிட்டு போறதுக்கு பாட்டி ஒத்துக்கணும்ல, அதான் சொன்னேன்.
ஆமாண்ணே, நானும் அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, என்ன பண்றது?
இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இதுக்காக கவலைப்படுவியா நீ? பாட்டி கிட்ட பெர்மிஷன் வாங்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீங்க ரெண்டு பேரும் கிளம்புற வேலையை மட்டும் பாருங்க.
அதெல்லாம் பேக்கிங் எல்லாம் ரெண்டு பேரும் பக்காவா முடிச்சிட்டோம்.
ஆஹா, பாருங்க.
அண்ணே, இப்படி ஒரு அம்மாவையும் பொண்டாட்டியும் வச்சுக்கிட்டு நீ எல்லாம் பாட்டிக்கு பயப்படலாமா?
ம்
நீங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி ரெடி. இன்னும் நாங்க ரெண்டு பேரும் தான் ஆகணும் ரெடி.
ம்
என்ன ரெடி? எல்லாரும் எங்க போறீங்க? நீ எங்க போற பவித்ரா?
அது எங்க ரெண்டு பேருக்கு இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்குல்ல, அதான் பாட்டி எங்க ரெண்டு பேரையும் ஹனிமூனுக்கு கிளம்பி போக சொன்னாங்க.
டேய் அன்பு, நீ எங்கட போற?
நான் ஃபுட் ஃபெஸ்டிவலுக்காக போறேன்.
ஹனிமூனுக்கு நீங்க ரெண்டு பேரும் எங்க போறீங்க பவித்ரா?
அதுவா, அப்பா தான் புக் பண்ணி கொடுத்தாரு. நாங்க கொடைக்கானலுக்கு போறோம்.
ஃபுட் ஃபெஸ்டிவல் எங்க நடக்குது அன்பு?
அதுவும் கொடைக்கானல்ல தான்.
சரி சரி, நாங்க 4 பேர் உங்களெல்லாம் விட்டுட்டு ஜாலியா கொடைக்கானல் போறோம்னு வயிறு எரியாதீங்க. ஆக்சுவலா போற இடம் தான் ஒண்ணு, ஆனா நானும் பவியும் ஹனிமூனுக்கு போறோம். அண்ணனும் அண்ணியும் ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு போறாங்க. இல்லனா?
ஆமா ஆமா ஆமா, கரெக்டா சொன்னேன்.
இங்க என்ன பஞ்சாயத்து?
அது பஞ்சாயத்துல ஒண்ணு இல்ல பாட்டி, நீங்க என்னையும் பவியையும் கொடைக்கானலுக்கு ஹனிமூன் போக சொன்னீங்கல்ல, அத பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
ம். ஆ ஆ. ஓ சரி சரி.
ஆனா அன்பும் கொடைக்கானல் தான் போறான் பாட்டி.
வேற.
அதனால உனக்கு என்ன? ஃபுட் ஃபெஸ்டிவலை அங்கே தானே நடத்துகிறாங்க, அதுக்கு அவன் போய் தானே ஆகணும்.
அவர் மட்டும் போனா பரவாயில்லையே பாட்டி, கண்மணி உள்ள கூட போறா.
ஏய்
என்னது
போச்சு.
அன்பு, என்ன இது புது பழக்கம்?
ம்.
அவன் புதுசாக கல்யாணம் ஆனவன், அதனால பொண்டாட்டியோட ஹனிமூனுக்கு போகிறான். ஆனால் நீ கொடைக்கானலுக்கு ஊர் சுற்றுவா போகிற?
அது
இது பிஸ்னஸ் ட்ரிப்பு. நம்ம கம்பெனி சார்பாக ஃபுட் ஃபெஸ்டிவலில் கலந்துக்கிறதுக்கு தானே நீ போகிற?
ஆமா பாட்டி.
அப்போ ஒரு வேலையாக போகிற இடத்துக்கு எதுக்கு இவ்வளோ கூட்டிகிட்டு போகிற? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ மட்டும் போயிட்டு வா.
ஏங்க?